ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel ASK Tamil. நான் உங்கள் சாய் ராஷிக். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பர்வான சம்மர் ரெசிபி வீட்டில் இருக்கக்கூடிய 3 பொருளை வச்சு நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். பால், coffee தூள், சர்க்கரை, இது மூணும் இருந்தாலே போதுங்க. நான் வந்து எக்ஸ்ட்ராவாக ஐஸ்கிரீம் எடுத்து வச்சுருக்கேன். ஐஸ்கிரீம் இல்லை அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். 1/4 லிட்டர் அளவுக்கு பாலை நல்லா காய்ச்சி ஆறினதும் ஃப்ரீசரில் 2 மணி நேரம் வச்சு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா லைட்டாக கெட்டி கெட்டியாக இருந்திருக்கு. இந்த ரெசிபிக்கு இந்த மாதிரி லைட்டாக கெட்டியாக இருந்துச்சுன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அல்லது பால் நல்லா சில்லுன்னு இருந்தால் கூட போதும். பாக்கெட் பாலோ அல்லது பசும்பாலோ எந்த பாலாக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க பாலை வந்து நல்லா ஒரு பெரிய ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு coffee பவுடர் ஆட் பண்ண போகிறேன். இன்ஸ்டண்ட்டாக coffee போடுறதுக்கு நீங்கள் என்ன coffee தூள் யூஸ் பண்ணுவீங்களோ, ப்ரூவோ அல்லது சன்ரைஸோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை வந்து உங்களோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம். இது கூடவே 4 ஸ்பூன் அளவுக்கு வெனிலா ஐஸ்கிரீமோ அல்லது சாக்லேட் ஃப்ளேவரில் உள்ள ஐஸ்கிரீமோ சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட ஐஸ்கிரீம் இல்லைன்னு சொன்னால் 2 டீஸ்பூன் அளவுக்கு coffee தூளில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து 1 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை நல்லா வந்து ஸ்பூனால் பீட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐஸ்கிரீம் மாதிரி நல்லா பொங்கி வந்திருக்கும். ஸோ அதை கூட நீங்கள் இதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஐஸ்கிரீம் இல்லாதவங்க அந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து பிளெண்ட் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு கிளாஸை வந்து லைட்டாக நீங்கள் டெக்கரேட் பண்ணுறதுனா பண்ணிக்கோங்க. அப்படியே ஊற்றி நம்ம வந்து சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம வீட்டிலே வந்து ரொம்ப ஈஸியாக coffee மில்க் ஷேக் ரொம்ப சூப்பராக உடனடியாக ரெடி பண்ணிடலாங்க. ஐஸ்கிரீம் இல்லாதவங்களுக்கும் எப்படி செய்கிறது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே வந்து சும்மா வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்காக 2 ஸ்பூன் அளவுக்கு ஐஸ்கிரீம் வைக்கிறேன். அதுக்கு மேலே நம்ம அந்த அரைச்சோம் இல்லையா coffee மில்க் ஷேக், அதில் வந்து பார்த்திங்கன்னா நொர நொறையாக இருக்கும். அதை வந்து மேலே எடுத்து இந்த மாதிரி போட்டுடலாம். அது வந்து குடிக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு மேலே வந்து லைட்டாக வந்து நான் சாக்லேட் பார் வைக்கிறேன். அதுக்கு மேலே இந்த மாதிரி ஜீரக மிட்டாயால் லைட்டாக வந்து டெக்கரேட் பண்ணுறேன். இது வந்து எல்லாமே உங்களுக்கு ஆப்ஷனல் தாங்க. இது வந்து சும்மா பார்க்க அழகாக இருக்கிறதுக்காகவும் மேலே வந்து குழந்தைங்களுக்கு அட்ராக்டிவாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து நம்ம டெக்கரேட் பண்ணியிருக்கோம். எங்கள் வீட்டில் வாரத்தில் 2 நாள் 3 நாள் கம்பல்சரி இந்த சம்மர் டைமில் பார்த்தீங்கன்னா அந்த coffee மில்க் ஷேக் குடிப்போங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நினச்ச உடனே உடனே செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபியும் கூட. பாலை மட்டும் எப்போதுமே காய்ச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இந்த சம்மர் டைமுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. மறக்காம ASK TAMIL சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.